கை தான் கண்ணு தெரியாது நீ என்ன விட்டுற மாட்டிய என்ன உங்க உள்ள சாஞ்சு படியே உயிர் ஒரு ஸ்டெப் தள்ளி நில்லு ஏங்க என்ன ஜெயில தள்ளாம நீ விட மாட்டியா என்ன சொல்றீங்க ஒரு டெட் பாடிய தோல் தூக்கிட்டு ரோட் ரோடா ஒரு மனுஷ அரைஞ்சா போலீஸ்காரன் கண்ட உருவானா முட்டி முட்டி பேத்தர மாட்டான் நீங்க ஒரு கள்ள இல்லை இல்லை இந்த பக்கம் வாங்க அழகண்ணே யாரு யாரா நான் தானே சிவா எந்த சிவா எந்த சிவாவா அவருக்கு கண்ணு தெரியாதுங்க கண்ணு தெரியாது ஆனா தெரியாதுன்னா உடுங்க ஏன் அது சும்மா நோண்றீங்க அவர் கண்ணு கழுகு கொத்திட்டு போயிடுச்சு கழுகு கொத்திட்டு போயிடுச்சா எப்போ போன வருஷம்

இந்த ஒண்ணு தான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காது எவ்வளவு அழகான பொண்ணு பொண்ணையே சுத்தி சுத்தி வர்றா அவன் அப்படியே கட்டி அணைச்சுக்க வேண்டாம் அதை விட்டுட்டு ஓடி ஒளிரியாப்பா இப்ப தானே நான் சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு அவசப்படுறேன்னு இத உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒளிச்சுக்கோ அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போ அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது வாங்கணும் என்ன நல்லா அணைச்சுக்கோ

என்ன பிரயோஜனம் ஊருக்கு போயிருக்க என் மா சொல்லணும் அவருக்கு ஒருவேளை சொல்ல பிடிக்கலயோ என்னமோ அப்படி பொய் சொல்லாதவரா இருந்தா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பட்டனம் போனவரு ஏன் இன்னும் வரல கவலையே படாத கூடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற நடந்து போனா அவ்வளவு நேரம் தான் பாருங்கப்பா நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிக்கிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உங்ககிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த எடத்த விட்டு போமாட்டே இது வேறு அம்மா நே கலம்புக அடு பைத்தும் பைத்தும் உடு உடு உம் உடுகனே அத்தே ஏலம் போடுது உடுமாட்டியா வாப்பா சிவா வா அழகு

இன்னைக்கு அவர் ஊர்ல இருந்து வந்துருவாருன்னு சொன்ன வரைக்கும் ஓகே. கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரா? அப்படி அவர் சொல்லலையா சொன்னாரா சொன்னாராமே. செய்ய செய்தி சொல்ற? கூட வந்ததே தப்புப்பா என்கிட்ட கிட்ட அய்யனார் அப்ப தெளிவா சொல்லிட்டாரு. உங்களுக்கு எனக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். ஐயே என்னது? எனக்கு உனக்கு கல்யாணம் அய்யனார் சொன்னாரா? ஆமா. அடேங்கப்பா, அண்ட புழுக, ஆகாத் புழுகெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் தாண்டி இருக்கப்பா இந்த அஜினாரப்ப புழுக. 나ாயே புழுகனோ? அப்ப அய்யனார் அப்ப புழுகனாரா?

என்ன ரேகா சூப்பு தீந்து போச்சா அப்பா வராரு எங்க மாப்பிள வாங்க மாமா நீங்க வந்ததுல இருந்து உங்க நடத்தையே சரியில்லை மாப்பிள்ள கண்ணு தெரியாது மாமா கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சுக்கு மாமா நான் அதான் சொல்லல மாப்பிள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தழுறீங்க நல்ல காலம் வேலைக்கார மண்டையோட போச்சு அவன் மண்டைய போட்டிருந்தான் அவன் மண்டைய போட்டிருந்தா எனக்கு கவலை இல்ல மாமா ஒழிஞ்சிருந்து பாக்குற உசுவா இருந்தா என்ன செத்தா என்ன தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ணில் படாம தப்ப முடியாதா

இதை சொல்லி சொல்லியே என் மனச உருக்கறிங்க மாப்பிள்ள நான் ஒண்ணு டிசைட் பண்ணிட்டேன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் அப்பா வந்த பிரச்சனை முடிஞ்சதுரா சாமி மாப்ள என்ன செகண்டரிய ஸ்டார்டிங்கா மாப்பிள்ள மாப்பிள்ள மாமா உங்களை யாரோ கூப்பிடுறாங்க நான் உங்களை தான் தேடி வந்திருக்கேன் மாப்பிள்ள என்ன தெரியலையா டேய் நானே ரெண்டு கண்ணு தெரியாம உட்காந்துருக்கு உன்ன எப்படா தெரிஞ்சுக்கிறது என் குரல கேட்ட பிறகுமா என்னை தெரியல நீ என்ன எஸ்பி பாலசுப்ரமணியமா மலேசியா வாசுதேவனா குறல வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு சொல்றா மாப்ள உங்க பழைய கேபினசிடா ஓட பழைய அப்பேனானே நீங்களும் என் பொண்ணு சீதாவு தற்கொலை பண்றதுக்காக மலை உச்சியில இருந்து குதிச்சீங்க என் பொண்ணு செத்துட்டா நீங்க புடிச்சிட்டீங்க மாப்ள டேய் டேய் உன் பொண்ணு செத்துட்டான்னு நினைச்சாளறியா இல்ல நான் புடிச்சிட்டேன்னு நினைச்சாளறியா ஏதாவது உன்னை சொல்றா ஐயோ பழைய கதையெல்லாம் மறந்துடట్లా மாப்ள டேய் டோன் cry பண்ணாத நானே ரீல் சுத்துறே இவன் என்ன விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ என்ன மாப்பிள நீங்க சொன்ன கதையே இந்த ஆளு சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவம் ஆமா அதத்தான மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் டைல்ல நுழையாதா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாயி இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சுடுங்க மாமா மாப்பிள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாவி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்கேன் மாப்பிள இவன் சேர்த்து வைக்கவில்லை சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு துரத்துங்க

அப்படி ஒண்ணும் நான் சத்தம் பண்ணதான் நினப்பு இல்லை அப்ப இவன் மாமனார் இல்ல டூ போட அடிச்சு சொல்தீங்க மா மாமனர் அடிச்சு சாப்பிட அனுச்சிருங்க நான் சத்தியம் பண்ணது உண்மைதான் ஒத்துக்கிறேன் சத்தியம் பண்ணியா ஆமா அப்ப நீ என் மாமனார் தான் ரயிடாத கீழே ரேக்கா அதையெல்லாம் எடுத்து இங்க வை வெறும் கஞ்சி மட்டும் காய்ச்சி அவனுக்கு பூத்து

சாப்பிடுறீங்களா இன்னும் இல்லைங்க மாமா என் மக மாதிரி வேலைக்காரிய மாமா இந்த ஆடு கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறேன் நினைக்கிறேன் எனக்கும் ரொம்ப நாளா அந்த டவுட் இருக்கு இன்னைக்கு கிளியர் பண்ணிடுறேன் என்ன காதுக்குள்ளேயே வாய விட்டுக்கிறானுங்க மாப்பிள்ள வெயிட் பண்றாருல இந்தாங்க சிக்கன் டிக்கா ஏண்டா பீஸ் போனும் மல்புகளா நெருப்பு துண்டு தான் சிக்கன் டிக்காவா மாமா நீங்கள் டிக்கா சாப்பிடுல மாமா எனக்கு வேணா நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க மாமா இது ஸ்பெஷலா உங்களுக்காகவே பண்ணது மாப்ள நீங்க சாப்பிடுங்க ஸ்மால் நல்லா இருக்கும் மாமா ஒரு பீஸ் எனக்காக சாப்பிடுங்க மாமா தான் சாப்பிடுங்க மாமா வாங்க

ஒரு பாட்டில் சாராயமும் கொஞ்சம் ஊறுகாயும் கூட டாய் ஆத்து டாய்

அவன் பர்ற கஷ்ட இருக்கே அத பார்க்கும் போதெல்லாம் அலி அலியா வருது கொஞ்சம் இறங்கு நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலேமாங்க உள்ளத்தோட ஒசந்துட்டீங்கன்னு சொன்னாங்க உங்க நண்பன் சம்சாரா எப்படி செத்தாங்க நாங்களுங்க பின்னே என்னோட உரியாட்டாங்க டேய் என்ன ரத்தனம் பணம் உணர்ந்துருக்கியேன்

சாரி மில்டில வேலை செஞ்சவங்களா இல்ல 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 ஆமா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஏமா என்ன திட்டுறீங்க திட்டல மாப்ள நான் ஒரு ராணுவ வீரன் அவர் ஒரு விவசாயின்னு சொல்ல வந்தேன் அவர் விவசாயிங்களா மாமா ஆமா மாப்ள அவர் நிலத்துல உரம் போடுற சம்பந்தமா சந்தேகம் கேட்டு வந்தாரு விளக்கமா சொன்னேன் கொஞ்சம் வயத்த கலக்குது வீரன் மாமா பேசிட்டு போலாம் மாப்ள வயத்த கலக்கு மாமா பேசிட்டு போ மாடா விடு என்ன போலறா அவனை பத்தி பேசினா இவனுக்கே வயத்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் என்கிட்ட இவன் விவசாயின்னு போய் சொல்றான் அழகு சம்திங் ராங்கடா